ரிஷபத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கார் 11ஆம் இடத்துல. நினைத்தது நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். எது நினைச்சிங்கன்னாலும் அது உங்களுக்கு வந்தே சேரும். ஏன்னா விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய இடம்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று போய் வேற உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தேன்னா பரிவர்த்தனை யோகம் வேற பெறுறார். இதன் மூலியமாக பார்த்தேனால் எது எடுத்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் நிறைவேறும், புதிய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும், திருமண பாக்கியங்கள் கைகூடும், எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் சற்று கவனமாக இருப்பது நிச்சயமாக நல்லது. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படும். இருந்தாலும் மருத்துவ உதவியுடன் குழந்தை பிராப்தி நல்லபடியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா கேது 5ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன்ஸை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக 11ஆம் இடம் உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற குரு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. லாபங்கள் அபரிமிதமாக இருக்கும் தொழிலில். அதுவும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். பஞ்சு, பால், பால் பதனிடும் பொருட்கள் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம். உங்களுடைய ரிஷப ராசிக்கு பார்த்தலையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம். பொது காரியங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை செலவு செய்யக்கூடிய காலகட்டம் தர்ம கர்மாதிபதி யோகத்தினால் செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவு திடீர் பணவரவு வரும். அதாவது இந்த மாதம் பிறந்த உடனே ஒரு 4 நாளில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். வெளிநாட்டு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, அதை தவிர இந்த க்ளவுடுன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர இந்த ஏரோப்ளேன் இந்த மாதிரியான வான ஊர்திகள் ஓட்டக்கூடியவர்களுக்கு வான ஊர்தி, அதை தவிர அது சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பாட்டு பாடக்கூடியவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமான காலமாக இருக்கும். பணவரவிற்கும் பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலை தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எடுத்தது எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த PANKUNI மாதம்.